சீதாராம், அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்னி நட்சத்திரம் ஆரம்பம், அதாவது மே மாதம் 4ஆம் தேதி சித்திரை மாதம். ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் 21ஆம் தேதி தான் வரும். இதில் வந்து முன் 7 பின் 7 அப்படின்னுவாங்க. அதாவது நடுவில் ஒரு 7 நாட்கள் அதி உக்கிரமாக இருக்கும் வெயில். அது முன் 7 நாட்கள் பரவாயில்லன்னு இருக்கும், பின் 7 நாட்களும் பரவாயில்ல. அந்த நடுவில் வரக்கூடிய அந்த ஒரு வாரம் மிக கடுமையாக இருக்கும் வெயில். அதனால் வெளியில் போகிறதெல்லாம் தவிர்க்கணும். நல்ல நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னு இதுக்கு என்ன பேர், எப்படி வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்தில், அதாவது முன்னொரு காலத்தில் இவன் ஸ்வேதகின்னு ஒரு மன்னன் ஒரு பெரிய வேள்வி பண்ணினார். அவர் இந்த வேள்வியில் அக்னி பகவானுக்கு நிறைய நெய்யை கொடுத்தாச்சு. அக்னி பகவானுக்கு பயங்கர பசி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 12 வருஷம் அந்த அக்னி இந்த வேள்வி வந்து நடந்தது. அக்னி பகவானுடைய 7 அந்த நாக்குகளை நீட்டிட்டு உணவு எங்கே கிடைக்கும்னு பறந்தான். பசி கொடுமை தாங்க முடியல. இதெல்லாம் பார்த்த தேவர்கள் எவ்வளவோ பண்ணாங்க, நிறைய நெய் கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணாங்கன்னா முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிரம்மதேவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கடும் பசி இந்த அக்னி தேவனுக்கு எப்போ தீரும்னா, ஒரு வனத்தையே அவன் சாப்பிடணும், ஒரு வனத்தையே அவன் விழுங்கினாதான் இந்த பசி தீரும் அப்படின்னு சொல்லுவார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது ஓடுவான் அக்னி தேவன், எங்கே போய் சாப்பிட்றதுன்னு. இப்போது யமுனை ஆற்றின் கரையில் ஓடும் பொழுது அந்த ஒட்டி இருக்கக்கூடிய காண்டவ வனம்னு சொல்லி இருக்கும். அந்த வனத்தை சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சாப்பிட ஆரம்பிப்பான். அதுக்குள்ளே இந்த இந்திரன் பார்த்துக்கிட்டே இருப்பான். வருண பகவான்கிட்ட சொல்லி மழையை வர வச்சிருவான். அதனால் அவனால் சாப்பிட முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டம், ஏக்கம். இப்படியே பார்த்துட்டு பல்வேறு வடிவம் எடுக்கிறான். எடுத்து எப்படியாவது நம்ம பசியை தீர்த்துப்போம், இந்த காண்டவ வனத்தை உண்ணலாமே அப்படின்னா எல்லாத்தையும் இந்திரன் பார்த்துட்டு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கான். சரி, என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த யமுனை ஆற்றின் கரை ஓரமாக அவன் நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அங்கே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது கிருஷ்ணன் கேட்பார், இது யார்ப்பா நீ, எங்கேருந்து வர அப்படின்னு கேட்கணும். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, தன்னுடைய சுரூபத்தை காமிக்கிறார். தான் வந்து அக்னி தேவன் சுவாமி கிருஷ்ணா, எனக்கு கடும் பசியாக இருக்குது. இந்த சுவேதிகி மன்னன் பண்ணின யாகம் 12 வருஷங்கள் தொடர்ந்தது, அதனால் ஏற்பட்ட அதீத பசி எனக்கு, இதை தீர்த்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்ன உடனே, சரி பரவாயில்ல, அதுக்கு நான் வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதை காண்டவ வனம் இருக்கு இல்லையா, பசுமையா, இந்த வனத்தை நீ விழுங்கினால் ஒழிய உன்னுடைய பசி தீராது, அதனால் இதை விழுங்குவதற்கு நீ இதை சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்றார். அப்பா அவர் சொல்கிறார், நான் விழுங்க ஆரம்பித்தேன், ஆனால் இந்திரன் மழையை கொட்டிட்டு எனக்கு சாப்பிட விடாத பண்ணிட்டான், என்ன பண்ணுறது அப்படின்னு. பரவாயில்ல கவலைப்படாத, நான் கிருஷ்ணன் சொல்கிறார், இதை மாதிரி அர்ஜுனன் உதவி கொடுக்குறேன், உனக்கு இந்த காண்டவ வனம் வந்து மழையில் நனையாதபடி ஒரு தன்னுடைய அம்பாலேயே ஒரு கூடாரத்தை அமைச்சு கொடுப்போம், நீ பொறுமையாக சாப்பிடு. ஆனால் ஒரு விதி என்னென்னா 7 7 நாட்கள், மொத்தம் 21 நாட்கள் நீ எடுத்துக்கணும், ஒரே அடியாக எடுத்த உடனே விழுங்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சரி கிருஷ்ணா அப்படின்னு அவன் அக்னி தேவன் ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அர்ஜுனன் போய் இந்த தன்னுடைய அம்புகள் மூலமாக ஒரு கூடாரத்தை அமைக்கிறார். அந்த வனத்துக்கு மேற்பகுதியில் ஒரு கூரை போல் அமைச்சு கொடுக்குறார். அமைச்சு கொடுத்த உடனே இந்திரன் அந்த சமயத்தில் மழையை கொடுக்குறான். அந்த ஒரு துளி மழை கூட விழலை. அக்னி எரிய ஆரம்பித்தது. அக்னி பகவான் சாப்பிட ஆரம்பிக்கிறார். அப்போது முன் ஏழு அப்படின்னா முன் ஏழுன்றாங்க இல்லையா, அதில் பூமியினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் சாப்பிட்றார். அதுக்கப்புறம் வரக்கூடிய நடுப்பகுதி அந்த 7 நாட்கள் இல்லையா, அப்போ வந்து இந்த மரத்தின் பகுதிகள் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனையும் பொருள்களை எல்லாம் சாப்பிட்ட உடனே அக்னி தகிக்கும். இந்த முன் ஏழுன்னும் போது அடிப்பகுதியில் இருக்கிற பொருள்களை தான் பூமியில் இருக்கிற மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பொருள்லாம் சாப்பிடுவார். அப்போ வந்து அக்னி அவ்வளோ வராது, ஓரளவுக்கு ஒரு இளம் கொஞ்சம் தாங்கிறது போல் இருக்கும் அந்த வெப்பம். ஆனால் இந்த மத்திய பகுதியில் மரத்தினுடைய அடிப்பகுதிகள், அந்த நடுவில் இருக்கக்கூடிய கிளைகள் எத்தனையும் சாப்பிட ஆரம்பித்த உடனே வெயில் தாங்காது. அப்போ மக்கள் இந்த வெப்பநிலை வந்து மக்களால் தாங்க முடியாத அளவுக்கு ஆகும். அதற்கு அடுத்தது என்ன பண்ணுவார், அடுத்த ஒரு மூன்றாவது நிலையான 7 நாட்கள் பாறைகளை உண்ண ஆரம்பிப்பார். இந்த பாறைகளை உண்ண ஆரம்பித்த உடனே வெயிலினுடைய தாக்கம் கம்மியாயிடும். இதைத்தான் முன் ஏழு பின் ஏழு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது போல் அந்த அக்னி நட்சத்திரம், இதை தான் கத்திரி வெயில் அப்படின்னுவாங்க. அப்போ அர்ஜுனனுடைய உதவி கொண்டு அந்த மேற்கூரை போட்டதால் அக்னி பகவானுக்கு அந்த பசி அடங்கும். அதுக்கு கிருஷ்ணன் வச்ச நிபந்தனை தான் இது. ஒரே அடியாக விழுங்கிடாதப்பா, 7 7 நாட்களா, 3 7 21 நாட்கள் எடுத்துக்கோணும். இதைத்தான் நம்ம வந்து உத்தராயணம், சூரியன் வந்து உத்தராயண காலம் வடக்கு நோக்கி பயணிக்கும், அதுதான் உத்தராயண காலம். கடைசியில் தெற்கில் தென்கோடியில் போய் முடியும், அது தட்சிணாயனம். அப்போ ஆரம்ப காலம், உத்தராயணத்தினுடைய ஆரம்ப காலம் வந்து ஓரளவு வெப்பம் கம்மியாக இருக்கும். அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வெப்பம் தகிக்கும், அதுதான் அந்த சித்திரை மாதம் வரக்கூடியது. அதற்கு அடுத்தது பார்க்கும் பொழுது வெப்பம் வந்து தனியாக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து அக்னி நட்சத்திரம், அதனுடைய வரலாறு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும், இந்த 21 நாட்கள் முடிகிற வரைக்கும் மேக்சிமம் வெளியில் போக வேண்டாம். இந்த மொட்டை போட்டுக்கிறது, வெளியில் அலையிறது அதெல்லாம் இல்லாமல் தண்ணீர் ஆகாரங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. நீர்மோர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப குளிர்ச்சியான பொருளை அவாய்ட் பண்ணணுங்க. அந்த ஜூஸ் குடிக்கிறது, பொவென்டோ, இந்த வெயிலில் போயிட்டு வந்து உடனே அந்த குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
உணவுகளும் வந்து தயிர் சாதம், குளிர்ந்த அந்த குளிர்ச்சியை உடம்புக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய தயிர் சாதம் சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஜூஸ் குடிச்சிக்கலாம். தர்பூசணி பழங்கள் அந்த ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் அதிகமாக சாப்பிடுவது நல்லது. மேலும் வந்து இந்த காரமான ஆகாரத்தை தவிர்க்கணும். இந்த உணவுகள் வேண்டாம். மாம்சம் உண்ணுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.